ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் ராகவன். இன்னைக்கு எப்படியாவது அந்த ஃபிகரை கரெக்ட் பண்ணிடணும் என முணுமுணுத்தபடி மீண்டும் தன்னை கண்ணாடியில் பார்த்து கொண்டான் ராகவன். ஏ வைதேகி, சீக்கிரம் காஃபி கொண்டு வா, முக்கியமான வாடிக்கையாளரை பார்க்க போகணும் என்றான். என்னடா அதிசயமா இருக்கு, பத்து மணி ஆஃபீஸுக்கு ஒம்பது மணிக்கு எழுப்பினாலும் எழாத மனுஷன் ஏழு மணிக்கு குளிச்சு ரெடியாக இருக்காரே, சம்திங் ராங் என நினைத்து கொண்டாள் வைதேகி. ஏங்க அப்படி என்ன தலை போகிற அவசரமான வேலை? நம்ம பொண்ணு சுதாவுக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, அவளை ஸ்கூலில் விட்டுட்டு நீங்கள் உங்கள் வாடிக்கையாளரை பார்க்கலாம் என்றாள். என் தம்பி கணேசன் எங்கே போனா? அவனை கொண்டு விட சொல்லு, நான் எட்டு மணிக்குள்ளே போயாகணும். அப்போதுதான் ஜிம்முக்கு சென்று வீட்டுக்குள் நுழைந்தான் ராகவனின் தம்பி கணேசன். டேய் கணேசா, சுதாவை ஸ்கூலில் கொண்டு போய் விடு, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. வேகமாக செல்லும் அண்ணனை ஒரு கணம் உற்று பார்த்து, அண்ணா நீ ரொம்ப தப்பான வழியில போற என்றான். அவன் மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட ராகவன் பதில் எதுவும் சொல்லாமல் பைக்கில் சிம்மக்கல் பஸ் ஸ்டாப் நோக்கி விரைந்தான். அங்கு பதினைந்து முதல் இருபது வயது வரையிலான இளம் பெண்கள் தாங்கள் செல்ல வேண்டிய பஸ்ஸுக்காக காத்திருந்தனர். ராகவனுக்கு வயது நாற்பது. ஆனால் தன்னை இருபது வயது இளைஞனைப் போல கற்பனை செய்து கொள்வான். முன்பின் தெரியாதவர் அவனிடம் பேசினால் தான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருப்பதாக பெருமையாக சொல்லிக் கொள்வான். தனியார் வங்கியில் காசாளராக பணிபுரிவதால் வங்கிக்கு வரும் இளம் பெண்களிடம் சிரித்து பழகி அவர்களிடம் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில் மிகவும் திறமைசாலி. ஆனால் தான் குடியிருக்கும் பகுதியிலோ அலுவலகத்திலோ தன்னை மிக நல்லவன் போல காட்டிக்கொள்வதில் கை தேர்ந்தவன். அவனுடைய லீலைகள் எல்லாம் முன்பின் தெரியாத இடத்தில் மட்டுமே. சிம்மக்கல் பஸ் ஸ்டாப் பழக்கடை ஓரமாக பைக்கை நிறுத்தி அங்கு அழகிய இளம் பெண்ணை உற்று பார்த்தபடி நின்றான் ராகவன். கடந்த நான்கு நாட்களாக மாலை ஐந்து மணியளவில் சிம்மக்கல் பஸ்ஸிலிருந்து இறங்கும் தன்னை உற்று பார்க்கும் இவன் இப்ப காலையில வர ஆரம்பிச்சிட்டானே, யார் இவன், எதுக்காக நம்ம துரத்திக்கிட்டு வருகிறான் என ரம்யாவின் மனதில் கலக்கம். தைரியத்தை வரவழைத்து ராகவனை நெருங்கி, சார் யார் நீங்க? உங்களை இதுக்கு முன் எங்கேயோ பார்த்துருக்கிறேன், ஆனால் ஞாபகம் வரவில்லை, எதுக்காக என்னை பின்தொடர்ந்து வர்றீங்க என்றாள். என் பெயர் கார்த்திக், அமெரிக்கன் காலேஜில் எம்ஏ லிட்ரேச்சர் படிக்கிறேன். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்களோட நட்பாக பழகலாம்னு உங்களை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். கையில் புத்தகம் எதுவும் இல்லை, ஆனால் காலேஜ் படிக்கிறேன்னு சொல்கிறானே. அவனை பார்த்து பதில் ஏதும் சொல்லாமல் சற்று தள்ளி நின்றாள் ரம்யா. இன்னைக்கு இது போதும், இந்த மாத இறுதிக்குள் இந்த பச்சைக்கிளி என் கைக்குள் வந்துடும். முதல்ல பழைய புத்தக கடையில் எம்ஏ லிட்ரேச்சர் புத்தகம் வாங்கணும். நம்ம காலேஜ் மாணவன் தானே, அவளை நம்ப வைக்கணும். தினமும் அவளை பின்தொடர்ந்து போனால் வீட்டில் சந்தேகம் வந்துடும். தம்பி கணேசன் பார்வையில் சந்தேகம் தெரியுது, பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும் என நினைத்து கொண்டான் ராகவன். தினமும் பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாலும் ரம்யா கண்ணில் படாதவாறு மறைந்திருந்து அவள் தன்னை தேடுகிறாளா என்று கவனிக்க தவறவில்லை ராகவன். எங்கே மறுபடி வந்து விடுவானோ என்ற பயத்துடன் அக்கம் பக்கம் பார்க்க ஆரம்பித்தாள் ரம்யா. ஆஹா, பச்சி கி சிக்கிக்கிடுச்சு, இனிமே ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பஸ் ஸ்டாப்புக்கு போகணும். ஆனால் அவளை பார்க்காத மாதிரி பாவ்லா காட்டினாதான் கிளி நம் பக்கம் வந்து பேச ஆரம்பிக்கும். அப்புறம் பக்குவமாக ஹேண்டில் பண்ணணும் என்று மனதுக்குள் சந்தோஷப்பட்டான் ராகவன்.
புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு blue colour jeans pant, white colour T shirt அணிந்து புத்தகங்களுடன் கிளம்பும் ராகவனை வியப்புடன் பார்த்தாள் வைதேகி. என்னங்க இவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்டீங்க, கையில் என்ன புத்தகம் என்றாள். முதல் பாவம் உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டது தான். இப்படி புறப்படும் போதே தொண தொணன்னு கேள்வி கேட்கிறியே, போன காரியம் உருப்பிட்டாப்புல தான். கோபத்தில் வார்த்தைகளை கொட்டி சிம்மக்கல் பஸ் ஸ்டாப் நோக்கி விரைந்தான் ராகவன். உங்கள் கணவர் ரொம்ப ரொமான்டிக்காக போறாரு. போன வாரம் அவர் சிம்மக்கல் பஸ் ஸ்டாப்பில் யாரோ ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட பேசிட்டு இருந்தாராம். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துருக்காரு. பார்த்து நடந்துக்கோ வைதேகி, ஆரம்பத்தில் விட்டுட்டா அப்புறம் பிடிப்பது கஷ்டம். பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் கல்யாணி நேற்று சொன்னது முதல் வைதேகியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. காலையில் அவளை பார்க்கத்தான் இப்படி அவசரமா போறாரா? இவருக்கு என்ன குறை வச்சேன்? அவர் ஆசைப்பட்ட போதெல்லாம் மனம் கோணாம நடந்துக்கிட்டேன். நான் அழகில்லையா? மற்றவங்க எல்லாம் என்னை பார்த்து அழகா மகாலட்சுமி போல இருக்கான்னு சொல்றாங்க. ஆனால் இவர் கண்ணுக்கு மட்டும் என் அழகு தெரியலையா? பஸ் ஸ்டாப்பில் ரம்யாவை பார்த்தும் பார்க்காதது போல் பாவனை செய்தான் ராகவன். அவள் பார்க்கும்போது கையில் வைத்திருந்த புத்தகத்தை புரட்டி படிப்பது போல் நடித்தான். ஆண்களின் சைக்காலஜி தெரியாதா பெண்களுக்கு? நான் பார்க்க வேண்டுமென்றே இப்படி பாவலா செய்கிறானோ? இதை வளரவிடக்கூடாது. அவன் திரும்ப நம்மிடம் பேச வந்தால் அப்பாவிடம் சொல்லிவிட வேண்டும் என முடிவெடுத்தாள் ரம்யா. அவசரப்பட்டு பேசக்கூடாது, பிறகு ஏதாவது வில்லங்கம் வந்துவிடும் என உள்ளுணர்வு சொல்ல அவளை பார்ப்பதை தவிர்த்தான் ராகவன். ஞாயிறு காலை மொபைல் போன் ஒலிக்க எடுத்தான் ராகவன். என்னது, கீழே விழுந்துட்டாரா? ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கீங்களா? படபடத்தான் ராகவன். சமையல் அறையிலிருந்து வந்த வைதேகி, என்னங்க என்ன ஆச்சு என்றாள். ஒன்றும் பதட்டப்படாத, உன் அப்பா பாத்ரூம்ல கால் சறுக்கி விழுந்துட்டாராம், வடமலையான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்களாம், அத்தை போன்ல சொன்னாங்க என்றான். ஐயோ அப்பா என்று கதறினாள் வைதேகி. நீ சுதாவை கூட்டிட்டு முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போ, நான் பின்னாடியே வரேன் என்றான் ராகவன். உடனே சுதாவை அழைத்து கொண்டு மருத்துவமனை விரைந்தாள் வைதேகி. மருத்துவமனை சென்று மாமனாரை பார்த்தான் ராகவன். காலில் பெரிய கட்டுடன் மாமனார் ராமநாதன் படுத்திருக்க பக்கத்தில் கண்ணீருடன் அமர்ந்திருந்தாள் வைதேகி. டாக்டரிடம் கேட்டேன், ஒரு வாரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்னு சொன்னாரு. மாமாவுக்கு சரியாயிடும், ஒரு வாரத்துக்கு உன் அப்பா கூடவே இருந்து பார்த்துக்க, அத்தை வீட்டிலேருந்தே சுதா ஸ்கூலுக்கு போகட்டும் என்று ராகவன் சொல்ல சரியென தலை அசைத்தாள் வைதேகி. அப்பாடா, ஒரு வாரம் நிம்மதியா இருக்கலாம். காலை ஏழு மணிக்கு புறப்பட்டால் யாரும் கேள்வி கேட்க முடியாது. இந்த ஒரு வாரத்துக்குள் அந்த ஃபிகரை கரெக்ட் பண்ணிடணும் என குதூகலித்தான் ராகவன். ரெண்டு நாள் பஸ் ஸ்டாப் பக்கமே வரவில்லை ராகவன். தேடட்டும், நன்றாக தேடட்டும், தானா பழுத்து என் மடியில் விழும், அதுவரை பொறுமையாக காத்திருப்போம் என மனதுக்குள் நினைத்தான் ராகவன். காலையில் வண்டியூர் கண்மாயில் ஜாக்கிங் செய்து கொண்டிருந்த போது சாலையோர பெஞ்சில் தன்னுடன் வங்கியில் வேலை செய்யும் பியூன் மாயாண்டியை பார்த்தான் ராகவன். என்ன மாயாண்டி இந்த பக்கம் என்றான் ராகவன். என்னத்த சொல்ல, மனசே சரியில்லை சார். என் பொண்ணு காலேஜ் போறச்ச ஒரு காவாலி பையன் அவளை பின்தொடர்ந்து வரானாம். என் பொண்ணு ரொம்ப பயந்த சுபாவம். நாளைக்கு நீங்க என் கூட வந்தீங்கன்னா அவனை உண்டு இல்லைன்னா ஆக்கிடலாம் என்றான் மாயாண்டி. அதுக்கு என்ன மாயாண்டி, காலையில உன் கூட வரேன், அவனை நாலு தட்டு தட்டி போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடலாம், நீ கவலைப்படாம வீட்டுக்கு போ என்று சொல்லி சிம்மக்கல் நோக்கி விரைந்தான் ராகவன். ச்சே, இந்த மாயாண்டி கிட்ட பேச போய் நான் பச்சைக்கிளி ரம்யாவை மிஸ் பண்ணிட்டோமே. சரி, நாளைக்கு எப்படியாவது அவளிடம் பேசிடணும். முதல்ல மாயாண்டி விஷயத்தை கவனிப்போம், பிறகு ரம்யாவை பார்த்துக்கலாம். கிணத்து தண்ணியை கடலா கொண்டு போக போகுது.
மறுநாள், என்ன மாயாண்டி, அந்த பையன் வந்தானா என்றான் ராகவன். சார், ஏழு மணிக்கு சிம்மக்கல் பஸ் ஸ்டாப்புக்கு அந்த பையன் வருவான்னு என் பொண்ணு சொல்லுச்சு. வாங்க, நாம் இப்போ போனால் சரியா இருக்கும் என்று மாயாண்டி சொல்ல ராகவனுக்கு திக் திக் என அடித்து கொண்டது. ஆனால் இந்த மாயாண்டி பொண்ணு ரம்யாவா இருக்க முடியாது. அவளோட அழகு எங்க, இவனோட கருப்பு நிறம் எங்க? இவன் பொண்ணு வேற யாராவ தான் இருக்கும். ரம்யா முன் நம்ம ஹீரோயிசத்தை காட்டிட வேண்டியதுதான். அவனை நாம் அடிக்கிற அடியில ரம்யாவே ஆடி போயிடணும் என நினைத்து கொண்டான் ராகவன். யாரோ யாரை பற்றி அப்பாவிடம் புகார் சொன்னோமோ அவனே அப்பாவுடன் வருவதை பார்த்த ரம்யா ஒரு கணம் திகைத்து போனாள். வேலியில போற ஓணான் தானே வலையில வந்து மாட்டிக்கிச்சு. டேய் மாப்பிள, இன்னைக்கு உனக்கு சங்கு தாண்டி என்று நினைத்தாள் ரம்யாவின் தோழி நர்மதா. ரம்யா, இவர் நான் வேலை செய்கிற வங்கியில கேஷியராக இருக்காரு. பேர் ராகவன். ரொம்ப நல்ல மனிதர். உன் பிரச்சனையை சொன்னதும் நானும் வரேன், அவனை நாலு தட்டு தட்டி போலீஸில் ஒப்படைச்சிடலாம்னு என் கூட வந்திருக்காரு. அவனை யாருன்னு காட்டு, உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் என்றார் மாயாண்டி. ராகவனுக்கு கை கால் நடுங்க ஆரம்பித்தது. ரம்யா என்னை காட்டி கொடுத்து விட்டால் நம் மானம் மரியாதையெல்லாம் கப்பலேறிவிடும். வங்கியில் இதுவரை எடுத்த நல்ல பெயர் போய் மாயாண்டியால் என்னோட கீழ்த்தரமான செயல் வெளிச்சத்துக்கு வந்துடும். கடவுளே முருகா, இந்த சிக்கலிலிருந்து எப்படியாவது என்னை காப்பாத்து என்று மனதார வேண்டிக் கொண்டான் ராகவன். அப்பா, அவன் இப்பதான் அந்த பக்கம் போனான். உங்க ரெண்டு பேரையும் பார்த்து பயந்துட்டான் போல. இனிமே அவன் என்னை தொந்தரவு செய்ய மாட்டான்னு நினைக்கிறேன். இனி எந்த பொண்ணுங்க பின்னாடியும் போக மாட்டான். நான் சொல்றது சரிதான் அங்கிள் என ராகவனிடம் சொன்னாள் ரம்யா. பலி கொடுக்க கட்டி போட்டிருக்கும் மாட்டை போல பேந்த பேந்த விழித்தான் ராகவன். ரொம்ப thanks uncle, நீங்க அப்பாவோட வந்ததுக்கு என்று கேலியாக ரம்யா சொல்ல பேருக்கு சிரித்து வைத்தான் ராகவன். அவர்கள் இருவரும் சென்றதும், ஏண்டி அவனை உங்க அப்பா கிட்ட காட்டி கொடுக்கல என்று கேட்டாள் தோழி நர்மதா. ச்ச, எவ்வளவு பெரிய சிக்கல்ல மாட்ட பார்த்தோம். நல்ல வேளை கடவுள் காப்பாத்தி விட்டாரு என நினைத்து கொண்டான் ராகவன். வீட்டுக்கு பைக்கில் திரும்பிய போது தெருமுனையில் ஒரு அழகிய இளம்பெண் நின்று கொண்டிருந்ததும் பார்க்காமல் குனிந்தபடி சென்றான் ராகவன். என்னங்க என்று அழைப்பை கேட்டு வண்டியை நிறுத்தினான் ராகவன். அட, நம் வைதேகி, என் மனைவியா இவ்வளவு அழகா இருக்கா? இவளை விட்டுட்டு எப்படி கண்டபடி அலைஞ்சேனே. என்னம்மா இங்கே நிற்கிற, மாமாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று பதட்டத்துடன் கேட்டான் ராகவன். இதுவரை வாடி போடி என்றே அழைப்பது வழக்கம். இப்போது என்னம்மா என்றதும் வைதேகிக்கு மிகுந்த ஆச்சரியம். நம் சுதா வயசுக்கு வந்துட்டான். என் ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சு. யாரோட நம்பரும் நினைவுக்கு வரல. உங்க தம்பி கணேசனும் ஏதோ வேலை விஷயமா சென்னைக்கு போனதால நீங்க ஜாக்கிங் முடிச்சு இந்த பக்கம் தான் வருவீங்கன்னு உங்களுக்காக காத்திருக்கேன் என்றாள் வைதேகி. வைதேகியுடன் வீட்டுக்கு விரைந்த ராகவன் வரண்டாவில் ஓரமாக சுதா தாவணியுடன் அமர்ந்திருப்பதை பார்த்ததும் அவனது கண்கள் கலங்கியது. அது அழுகையால் அல்ல, ஆனந்தத்தால். நம் மகள் சுதா மாதிரி தானே ரம்யாவும். நாம் ரம்யா கிட்ட நடந்த மாதிரி யாராச்சும் சுதாவுக்கு தொந்தரவு செஞ்சா மாயாண்டி மாதிரி நாமளும் வருத்தப்பட வேண்டியிருக்கும் என தன் கீழ்த்தரமான செயலை எண்ணி வேதனையுடன் தலை குனிந்தான் ராகவன். சடங்கு விசேஷமெல்லாம் முடிந்து பள்ளி செல்ல தயாரானாள் சுதா.
கண்ணாடி முன் தலை சீவிய ராகவன் ஆங்காங்கு நரைமுடி தெரிவதை பார்த்து சிரித்தான். சுதா இருடா, அப்பா உன்னை ஸ்கூல்ல கொண்டு விடுறேன் என்று ராகவனை வியப்புடன் பார்த்தாள் வைதேகி. என்ன அப்படி பார்க்குற? இனி எப்பவும் நீ ஆசைப்பட்டபடி தான் நடந்துக்குவேன். பை பை வைதேகி, சாயந்தரம் ரெடியாயிரு, சினிமாவுக்கு டிக்கெட் புக் செஞ்சிருக்கேன். சுதாவோட நம்ம படத்துக்கு போகிறோம். முதல்ல வைதேகிக்கு நல்ல ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி தரணும். இனிமே இவங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமா பார்த்துக்கணும். மனதில் நினைத்தவாறே பைக்கை ஓட்டத் துவங்கினான் ராகவன். இனி அவனும் ஒரு நல்ல அப்பாதான்.